பீட்ரூட்டில் கூட்டு பொரியல் செஞ்சு போர் அடிச்சிருச்சா? இந்த பீட்ரூட் சால்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. நானும் ஃபஸ்ட் டைம் இதான் ட்ரை பண்ணேன். ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அரை டீஸ்பூன் சீரகம், கல்பாசி, ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கியதும் ரெண்டு தக்காளி, மூணு பச்சை மிளகா, மல்லி புதினா சேர்த்து நல்லா வதங்கியதும் ரெண்டு பீட்ரூட் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் காலிஃப்ளவர், பட்டாணி, உங்களுக்கு என்ன வெஜிடபிள் பிடிக்குமோ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள், தனியாத்தூள், மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். காய் எல்லாம் வதங்குற டைமில் தேங்காய் விழுது ரெடி பண்ணிக்கலாம். கால் கப் தேங்காய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்ச தேங்காய் விழுது பீட்ரூட் கூட சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். குக்கர் மூடி வச்சு ரெண்டுலேருந்து மூணு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டீம் எல்லாம் நல்லா இறங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, பீட்ரூட் சால்னா ரெடி. இது பூரி, சப்பாத்தி, தோசைக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும்.